இன்னொரு சந்தேகம் இதுல என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டுல வந்து கூட்டு குடும்பம் இருப்பாங்க. ஒரு 3 குடும்பம் கூட்டு குடும்பமா என்ன செய்யும், வாழ்ந்து கொண்டிருக்கும். செலவெல்லாம் ஷேர் பண்ணி என்ன செய்யும், போகும். இந்த குடும்பத்துக்கு எல்லாம் சேர்த்து ஒரு மாடு கொடுத்தா போதுமா, ஒரு ஆடு கொடுத்தா போதுமா அப்படின்னு வரும். குடும்பம் என்றது ஒரு வீட்டுல வாழ்வா ரெண்டு வீட்டுல வாழ்வான்னு வச்சு இஸ்லாம் என்ன செய்யல, சட்டம் சொல்லல. ஒரு வீட்டுல வாழுதா, ரெண்டு வீட்டுல வாழுதா, ரெண்டு வீடா அல்லது சொந்த வீடா அல்லது பிளட்டா அல்லது என்ன பக்கத்துல, இப்படி இந்த மாதிரி வச்சு என்னது இஸ்லாம் அந்த சட்டத்தை எங்கேயும் சொல்லல. இஸ்லாம் இந்த இடத்துல என்ன சட்டம் சொல்லுதுன்னு சொன்னால், யாரு ஒரு குடும்பத்துக்கு பொறுப்பாகிறாரோ அவர் என்ன செய்யணும், ஒரு குர்பானி கொடுக்கணும். 3 குடும்பம் ஒரு வீட்டுல வாழுது என்று சொன்னால் அந்த 3 குடும்பத்துக்கு 3 குர்பானி என்ன செய்யணும், வசதி இருந்தால் 3 குடும்பத்துக்கு 3 குர்பானி என்ன செய்யணும், வரணும். ஒரு வீட்டுல ஒரு 50 பேர் இருக்கிறாங்க, 50 பேர் ஒரே வீட்டுல இருப்பதனால் ஒரே குர்பானி கொடுத்தால் சரி என்று என்னது வீட்டை வச்சு இஸ்லாம் என்ன செய்யவில்லை, அதை சொல்லவில்லை. ஒரு குடும்பம் அதுக்கு ஒரு பொறுப்பாளர் இருப்பாரு, அந்த நபர் மட்டும்தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். எத்தனை பேர் சம்பாதிச்சாலும் பரவாயில்லை, தம்பி சம்பாதிப்பார், மகன் சம்பாதிப்பார், எத்தனை பேர் சம்பாதிப்பாரு. ஆனா அவங்க ஒரு குடும்பம் ஆகிறாங்களா, ரெண்டு குடும்பம் ஆகிறாங்களா? ஒருவருடைய செலவு ஒரு குடும்பத்துக்கும் இன்னொருடைய செலவு இன்னொரு குடும்பத்துக்கும் போற மாதிரி இருந்தால் அவங்க ரெண்டு குடும்பம் தான். ரெண்டு குர்பானி என்ன செய்யணும், அவர்கள் கொடுத்து ஆக வேண்டும். குர்பானி கொடுக்க விரும்புகிற நேரத்தில் அவர்கள் ரெண்டு குர்பானி என்ன செய்யணும், கொடுத்து ஆக வேண்டும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், ஹஜ்ஜுக்கு போகின்றவர் குர்பானி கொடுக்கலாமா, உதுகியா கொடுக்கலாமா? அவர் ஹஜ்ஜுக்கு போறாரு, அவர் ஊர்ல என்ன செய்யலாம், உதுகியா கொடுக்கலாமா? அவர் இப்ப இங்க போனா தமத்து ஹஜ் செஞ்சாருன்னா, கிரான் ஹஜ் செஞ்சாருன்னு சொன்னால் இங்க வந்து ஹஜ்ஜி கொடுக்க போறாரு. இவர் குர்பானி உதுகியா கொடுக்கலாமான்னு கேட்டா மார்க்க ரீதியா எந்த தடையும் என்ன இல்லை. அகீகா கொடுக்கலாமான்னு கேட்டா என்ன சொல்லுவோம், அவரு தாராளமா என்ன செய்யலாம், கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நேர்ச்சை வச்சுக்கிறார், அந்த குர்பானி கொடுக்கலாமான்னு கேட்டா என்ன சொல்லுவோம், தாராளமா கொடுக்கலாம். அது மாதிரி இதையும் என்ன செய்யலாம், அவர் தாராளமாக கொடுக்கலாம். அதாவது ஹஜ்ஜி செய்கின்ற அதே நேரத்தில் ஊர்ல ஒரு குர்பானி கொடுப்பதில் என்னது, உதுகியா கொடுப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதுபோல இன்னொரு அதாவது சந்தேகம் என்ன, இந்த கூட்டு குர்பானி. கூட்டு குர்பானியில நாம் பார்க்கிற சுப 7ல ஒரு பங்கு என்ன செய்யலாம், கூட்டு குர்பானியில சேர முடியும். அது இஸ்லாமிய அறிஞர்கள் இமாம் மாலிக் இப்னு அனஸை தவிர வேறு யாரும் அதில் என்ன செய்யல, கருத்து முரண்பாடு போடல. அவர் 7ல 1ல இல்ல, அவர் ஒரு ஆடு அந்த கூட்டு என்ற சப்ஜெக்ட் அவர் என்ன செய்யல, அதுல வரல. எனவே கூட்டு குர்பானியை பொறுத்த வரைக்கும் 7ல 1 கொடுக்கலாம். இந்த 7ல 1ல ஒரு 2-3 பேர் சேரலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. 7ல 1ல 2-3 பேர் சேரலாமான்னு கேட்டா கூடாது. அது என்ன, 7ல 1ல 7ல ஒரு பங்கு முழுசா ஒருத்தர் என்ன செய்யணும், கொடுத்து ஆக வேண்டும். 7ல் ஒரு பங்கில் 7ல் ஒரு பங்கு ஒருத்தர் முழுமையாக கொடுத்து ஆகணும். அது அவருடைய சப்ஜெக்ட், அது அவருக்காக மட்டும்தான் போகும். என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், மனைவி ஒரு 1000 ரூபாய் சேர்க்கிறார், ஹஸ்பண்ட் ஒரு 1000 சேர்க்கிறாரு, மகன் ஒரு 1000 சேர்த்துக்கிறாரு. எல்லாருடைய முடிவு என்னன்னா எப்படியாவது என்ன செய்த தடவை 7ல் 1 ஒரு பங்குக்கு என்ன செய்யணும், வரணும்ன்றது. அப்படி எல்லாம் சேர்த்தா ஒருவர் பங்காளி ஆவார், அவ்வளவுதான். அப்படி சேர்த்து அவர் 7ல் 1 பங்கெடுக்கலாம். ஆனால் அது குடும்பம் சார்பாக ஒருவர் என்ன செய்திருக்கிறார், பங்காளியாக இருக்கிறார் என்று ஆகும். எப்படி வர முடியாது என்று சொன்னா, அந்த குடும்பத்தில் உள்ள ஒருவரும் நானும் இன்னொரு குடும்பத்தில் ஒருவரும் இவங்கெல்லாம் 3 பங்குக்கு போக வேண்டியவங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பங்குக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஒரு குடும்பத்துல ஒரு பங்குக்காக வேண்டி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து ஒத்துழைக்கிறது என்னது வேற. ஒரு பங்குக்குரியவர் குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பங்குக்கு ஒத்துழைச்சு ஒரு பங்கு என்ன செய்யறாங்க கொடுப்பது வேறு. ஒரு பங்கு கொடுக்க வேண்டியவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பங்குக்குள்ள என்ன செய்யக்கூடாது, நுழையக்கூடாது. அதாவது அடுத்த வீட்டுல ஒரு குர்பானி கொடுக்க வேண்டிய நிலைமையில் அவர் இருக்கிறார், அதுக்கு அடுத்த வீட்டில் உள்ளவர் இருக்கிறாரு. நாங்க 3 பேரும் சேர்ந்து ஒன்றுக்குள்ள சேர்ந்து என்ன செஞ்சிருவோம், 7ல் 1 கொடுத்துருவோமான்னு கேட்டால் அது என்ன கூடாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குர்பானியோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம அக்கீக்கா கொடுக்கல, இதோட சேர்த்து கொடுத்துடலாமான்னு கேட்கிறாங்க. எதோட? உதுகியாவோட சேர்த்து. இது அக்கீக்காவும் தான், நேர்ச்சையும் தான், உதுகியாவும் தான், எல்லாம் தான் ஒரேடியா என்ன செஞ்சிடுறது, அதை முடித்து விடலாமான்னு கேட்டா என்ன கூடாது. ஒவ்வொரு நீயத்துக்கும் ஒவ்வொரு குர்பானி என்ன செய்யணும், கொடுக்கப்படணும். உன்னால முடியாதுன்னா முடியாதுன்னு எனக்கு கடமை இல்லை, அவனை கஷ்டப்படுத்தல இஸ்லாம். ஆனா அதுக்காக எல்லாத்தையும் சேர்த்து என்ன கொடுப்பது என்பது மார்க்க ரீதியான ஒரு வழிமுறை அல்ல. சிலர் என்ன செய்யறாங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கறது இப்படி கேட்கிறாங்க, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மாடு கொடுத்துட்டா 7 1 சேரலாம் தானே, அப்படி கிட்டத்தட்ட பிள்ளைகள் இருக்கு அது இதெல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு மாட்டோட கணக்குக்கு வரும், ஒரு மாடு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. மாடு கொடுப்பது என்பது உதுகியாவில் கூட்டே தவிர அக்கீக்கா நேர்ச்ச ஹதி அங்க கொடுக்க வேண்டியெல்லாம் சேர்த்து ஒரு மாட்டுக்குள்ளது அப்படி அல்ல. எப்பயும் புரிஞ்சுக்கொள்ளணும், அதை உதுகியாவில் அது கூட்டே தவிர வேற எதுலையும் அது என்ன செய்யாது, வந்து சேர. உதுகியாவும் ஹஜ்ஜோடு சம்பந்தப்பட்ட ஹதியோடையும் சம்பந்தப்பட்ட விஷயமே தவிர அக்கீக்கால ஒரு பகுதியையும் இதுல ஒரு பகுதியையும் சேர்த்து ஒரு மாடாக எடுத்து குர்பானி கொடுப்பது என்பது தவறான ஒரு விஷயம். சில இடங்களில், எல்லா இடங்களும் அப்படி கொடுக்காது விட்டாலும் எருமை மாடை குர்பானியாக கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. விளங்கிட்டா? எருமை மாடை குர்பானியாக கொடுக்கலாமா அப்படின்னு. மாட்டு இனத்துல உள்ளதான் எது? எருமை மாடு. அல்லாஹு தாலாவோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ எங்கேயும் இதை விதிவிலக்காக சொன்னதாக எதுவுமே இல்லை. எனவே தாராளமாக என்ன செய்யலாம், எருமை மாட்டையும் என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம், எருதை குர்பானி கொடுக்கலாம், பக்கரண்டு வந்திருக்கிற பசுமாட்டை குர்பானி கொடுக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த உயிரினங்களுக்கு என்ன, அதாவது சித்திரவதை இல்லாத அமைப்பில் தாராளமாக என்ன செய்யலாம், குர்பானி கொடுப்பதில் எந்த விதமான தடையும் இல்லை. இது சம்பந்தமாக தடை என்று சொல்லக்கூடிய குர்ஆன் வசனத்துக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. எனவே தாராளமாக அதை கொடுப்பதில் எந்த விதமான பிழையும் இல்லை.
இது போன்று இந்த அதாவது குர்பானி சம்பந்தமாக, உதுஹியா சம்பந்தமாக இது போல சின்ன சின்ன சந்தேகங்கள், அதாவது சட்ட ரீதியாக வழங்கப்படுத்துற நேரத்தில் இந்த கேள்விகள் என்ன செய்யாது, வராது. இது போல சின்ன சின்ன சந்தேகங்கள்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வு காண்ற மாதிரி நீங்க ஒரு 2-3 விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று என்னன்னா, குர்பானிக்கு நம்ம நியத்து வைத்து விட்டோம் என்று சொன்னால் உங்கள் குர்பானியுடைய நியத்தை எதுவுமே பாதிக்காது. நீங்க என்ன செஞ்சாலும் சரி, இந்த குர்பானிய நியத்தை என்ன செய்யாது, எதுவுமே பாதிக்காது. அதே நேரம் அதை பாதிக்கக்கூடிய ஒரே விஷயமா எது இருக்கும் அப்படி என்று சொன்னால் குர்பானி கொடுக்கக்கூடிய விதம் இருக்கும், அவ்வளவுதான், வேற எதுவும் இருக்காது. அதை நீங்க தொழுகைக்கு முன்னால கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது குர்பானியாக இல்லை. எனவே குர்பானி கொடுக்கிற விதத்தோடு தான் அது என்ன செய்யுது, சம்பந்தப்பட்டது. அந்த ஆட்டுல குறைகள் இருந்தா, குறைந்தா என்ன, சிலர் கேட்கிறாங்க குறைகள் என்ன, ஆட்டோட கொம்பு சாதாரணமா சிராஞ்சு போயிருக்குது, கொஞ்சம் உறைஞ்சிக்குது, இது கூடுமா கூடாதுன்னு கேட்கிறாங்க. என்ன நினைக்கிற, முழு கொம்பும் உடைக்கப்பட்டிருந்தால் அது பாதிக்கும், விளங்கிட்டா? அதே போல முழு கண்ணும் பாதிக்க, கண் இல்ல குருடா இருக்குது, அப்ப பாதிக்கும். முடமான ஒன்று என்ன செய்யக்கூடாது, கொடுக்க. இப்படி ஒரு அதாவது நம்ம சொல்லக்கூடிய அமைப்பிலான ஒரு பெரிய ஒரு குறை இருந்தாலே தவிர வேற எதுவுமே இல்லை. உதாரணமா ஒரு நபித்தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றா இந்த அடிப்படையில கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வராங்க. ஒரு நபித்தோழர் சொல்ற, அல்லாஹ் தூதர் கருப்பு ஆடு அதை சேர்த்துக்கங்கன்னா கொடுக்க கூடாது லிஸ்ட்ல கருப்பு ஆடு அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொன்னா, இதா கரிஹ்த ஃபதா அன்க ஃபலா துஹர்ரிமுஹு அலா அஹதின், நீங்க ஒன்றை வெறுத்தீங்கன்னு சொன்னா நீங்க விட்டுருங்க, மத்தவங்களுக்கு ஹராமாக்க வேணாம்னு ரசூலுல்லாஹ். எனவே இந்த அடிப்படையில சில சிந்தனைகள் இருக்கு, அப்படி கொஞ்சம் உராஞ்சிருக்கு, வால்ல கொஞ்சம் கட்டா இருக்குது அப்படி என்றெல்லாம் நினைப்பார்கள். அதுக்கு இதுக்கு என்ன செய்யல, சம்பந்தம் இல்லை. பெரிய ஒரு குறை அதுல இருக்குமா, நம்ம என்ன செய்யக்கூடாது, குர்பானி கொடுக்க கூடாது. கொடுக்கக்கூடிய நேரம் இந்த ரெண்டும் தான் இதோட என்ன செய்கிறது, சம்பந்தப்படுகிறதே தவிர மற்றபடி நம்ம எதையும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கத்தை சிறந்த முறையில் விளங்கி சந்தேகமற்ற அறிவோடு செய்வதற்குரிய வாய்ப்பை அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானா. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وأما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்திலே நமக்கு சந்தேகம் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு சந்தேகங்கள்ல ஒன்றுதான் இந்த நோன்போடு சம்பந்தப்பட்ட ஒரு சந்தேகம். அதாவது அரஃபாவிலே இங்கு ஹாஜிகள் ஒன்று கூடியிருப்பார்கள், அந்த நாள்ல தான் வெளியே இருக்கக்கூடியவர்கள் நோன்பு வைக்க வேண்டுமா?
மத்த மத்த நாடுகள், இந்தியால, இலங்கையில, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இப்படி போன்று இருக்கக்கூடிய நாடுகள் உள்ளவர்கள் இங்கே அரஃபான்னு ஒரு நாள் இருக்கிறது, இந்த நாள்ல தான் நம்ம நோன்பு வைக்க வேண்டுமா, ஏன்னா அரஃபா நோன்பு என்ன செய்கிறது வருகிறது, எனவே அந்த நாள்ல தான் வைக்க வேண்டுமா அப்படின்னு கேட்கிறார்கள். உண்மையிலே அன்புள்ள சகோதரர்களே, இந்த சந்தேகம் வந்து புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு சந்தேகம் தான். இது ஒரு புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு சந்தேகம் தான். இல்லை என்று சொன்னால் நல்ல முறையில நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு சந்தேகம் வந்து அடிப்படையற்றதை என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். அரஃபா தின நோன்பு எப்ப தீர்மானிக்கப்படுது? துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்பத்திலே என்ன செஞ்சாச்சு, தீர்மானிக்கப்பட்டாச்சு. ஏன்? துல்ஹிஜ்ஜாவுடைய முதலாவது நாள் எதுவோ அன்றைக்கே உங்களுக்கு என்ன தீர்மானம் வந்துருது, ஒன்பதாம் நாள் தான் நோன்புன்றது என்ன செஞ்சிருது, தீர்மானம் வந்துருது. எனவே இது ஒன்று கூடோடு சம்பந்தப்பட்டதா பிறையோடு சம்பந்தப்பட்டதா? நல்ல அடிப்படையாக யார் யோசிச்சாலுமே வெள்ளிடை மலையாக விளங்கக்கூடிய ஒரு விஷயம் இது பிறையோடு சம்பந்தப்பட்டதுன்றது. ஒன்பதாம் நாள் நம்ம நோன்பு வைக்கணும், ஒன்பதாம் நாள் நம்ம நோன்பு வைக்க வேண்டும். இந்த ஒன்பதாம் நாள் நோன்பு வைப்பதும் ஒன்பதாம் நாள் நோன்பு வைக்கிறத விடுங்க, அரபா என்றைக்கு கூடணும்? ஒன்பதாம் நாள். அரபா என்றைக்கு கூடணும்? ஒன்பதாம் நாள். அப்ப அரபாவே எதை வச்சு தீர்மானிக்கப்படுது? பிறைய வச்சு. என்றைக்கு முதலா நம்ம பிறையை கண்டு விட்டோமோ அன்றைக்கே இன்றைக்கு தான் அரபா நாள் என்ன செஞ்சிருது, விளங்கிருது. அப்ப அரபா நாள் என்றைக்கு என்று விளங்குதோ அது ஒன்பதாம் நாள். அதே போல நோன்பு என்றது எப்ப தீர்மானிக்கப்பட்டது? ஒன்பதாம் நாள் என்று முதலாம் நாளே என்ன செஞ்சிருது, தீர்மானிக்கப்பட்டது. அரபாவுக்கும் நோன்புக்கு ஏன் முடிச்சு போடணும்? அரபாவுக்கும் நோன்புக்கு ஏன் முடிச்சு போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த அரபா தின நோன்பு, அரபா தின நோன்பு என்ற ஒரு வார்த்தை வருது, இதனால முடிச்சு போடுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அரபா தின நோன்பு என்று சொல்லப்பட்டதற்கு காரணம் அது அரபாவுக்கு சம்பந்தம் இருப்பது அல்ல என்பதை புரிவதற்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் செஞ்சது எப்போ? ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு. ரசூலுல்லாஹ் ஹஜ் செய்வது ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு. அதுக்கு முந்தி 9 வருடங்கள் ஒரு இஸ்லாமிய ஹஜ் என்று டிக்ளேர் பண்ணி செய்கின்ற அமைப்புல இருக்கவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 9வது வருஷம் ஹஜ் செய்றாங்க. அது துல்ஹிஜ்ஜா மாசத்திலே நடக்கல. அந்த ஹஜ்ஜி மாதத்தை குழப்பி இருந்ததுனால, மக்கத்து மக்கள் மாதத்தை குழப்பி தலைகீழாக வைத்திருந்ததனால் அந்த ஹஜ் துல்கஅதாவில் தான் நடந்தது. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் என்ன செய்றாரு, சொல்றாரு. அதாவது துல்ஹிஜ்ஜான்னு நினைக்கப்பட்டுச்சு, ஆனா மாசம் என்ன, துல்கஅதா. மாத குழப்பத்தால் என்ன செஞ்சது, அதை ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். எனவே இஸ்லாமிய ஹஜ் ஒன்று நடந்தது ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு தான். அப்ப அரபால ஒன்று கூடல் ஒன்றே நடக்கிறது இப்ப இஸ்லாமிய ஒன்று கூடல் ஹிஜ்ரி 10. அப்ப ரசூலுல்லாஹ் 9 வருஷமா அரபா நோன்பே பிடிக்கல அப்படின்னு அர்த்தமாகிறது. அந்த மதீனாவில் உள்ளவர்கள் யாருமே அரபா நோன்பு என்ன செய்யல, பிடிக்கல. ஏன்? அரபால ஒன்று கூடனா தானே நோன்பு பிடிக்கலாம். அப்படி ஒரு வாதம் வைத்தால் அந்த 9 வருட காலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ மதீனத்து மக்களோ யாருமே நோன்பு பிடிக்கல. ஏன்? அரபா ஒன்று கூடல இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும்.
இஸ்லாமிய ஹஜ் ரசூலுல்லாஹ் போகல, இஸ்லாமிய ஹஜ் ஒன்று இல்ல. அப்ப 9 வருடமாக எப்படி நோன்பு பிடிச்சாங்க, எப்படி நோன்பு வைத்தார்கள்? மதீனாவுல துல்ஹிஜ்ஜா ஃபர்ஸ்ட் புற கண்டதுல இருந்து நோன்பு வைப்பாங்க. அப்ப நோன்பு வைத்தால் 9ஆம் நாள், இப்ப அந்த 9ஆம் நாள் நோன்பு என்ன செய்ய வேண்டி வரும், வைக்க வேண்டி வருமே தவிர அரபா ஒன்று கூட உண்டு பார்க்கிறதுக்கும் அரபா என்ன செய்யல, ஒன்று கூட உண்டு, இஸ்லாமிய ஒன்று கூட உண்டு அங்கே இருக்கவில்லை. அப்ப எனவே இது அடிப்படையாக புரிந்து கொண்டாலே அரபா ஒன்று கூடலுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. ரசூலுல்லாஹ் அரபா தின நோன்பு சொன்னதுக்கான காரணம் 9ஆம் நாளை குறிக்கிறதுக்கு அந்த நாள்ல நடக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் நிகழ்வு ரசூலுல்லாஹ் சொல்லணும். உதாரணமாக வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் இவர் பிறந்தார்னா பிறந்ததுக்கும் உடைச்சதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம் அல்ல, பிறந்ததுக்கும் உடைத்ததுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம் அல்ல. ஒரு ஸ்பெஷலான ஒரு நாளை சொல்லி அந்த நாளை என்ன செய்யறோம், குறிச்சு சொல்றோம். ஸ்பெஷலான ஒரு நாளை சொல்லி ஹுத்துபா நடக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன வழங்குகிறோம், வெள்ளிக்கிழமை. ஹுத்துபா நடந்தா தான் வெள்ளிக்கிழமை அர்த்தம் அல்ல. அந்த நாளை சுட்டி காட்டுவதற்கு ஒரு நிகழ்வை நம்ம என்ன செய்கிறோம், சொல்கிறோம். இதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே தவிர அரபா ஒன்று கூடினால் தான் நோன்பு என்கின்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. இது பிறையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இது எதோடு சம்பந்தப்பட்ட விஷயம்? பிறையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். முதலா நாள் பிறையிலிருந்து என்ன, அப்ப எந்த பிரச்சனையோடு போய் மறுபடி முடியும்? உள்நாட்டு பிறை ஏற்றுக்கிறதா வெளிநாட்டு பிறை ஏற்றுக்கொள்வதா? அந்த பிரச்சனையில தான் இது போய் முடிய போதா? நோன்புக்கு என்ன பிரச்சனை வருமோ, ஹஜ்ஜுக்கு என்ன பிரச்சனை வருமோ அதே பிரச்சனை தான் அரபாவுக்கு வரணுமே தவிர ஒன்று கூடினாங்களா இல்லையா அந்த பிரச்சனை என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. இது வந்து நம்ம நாட்டு பிறை ஏற்றுக்கொள்வதா வெளிநாட்டு பிறை ஏற்றுக்கொள்வதா, அந்த நாட்டு அடிப்படையில் தீர்மானிப்பதா இந்த நாட்டு அடிப்படையில் தீர்மானிப்பதா, இந்த சிக்கல் இருக்குது. இந்த சிக்கலோடு உள்ள சம்பந்தமே தவிர அரபால ஒன்று கூடினாங்களா இல்லையா என்ற பிரச்சனையோடு என்ன செய்யல, சம்பந்தம் இல்லை. அரபாவில் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு ஏதோ ஒன்று நடந்த அரபா ஒன்று கூடலே நடக்காது விட்டாலும் நோன்பு என்ன செய்யலாம், நாங்க தாராளமா 9ஆம் நாள் என்ன செய்யலாம், நோன்பு பிடிக்கலாம். அதுல எந்த, அதாவது அரசாங்கம் தீர்ப்புல பிழையே விட்டாலும், இந்த வருஷம் சொல்றது மாதிரி விளங்குதா, பிழையே விட்டாலும் சரி நாங்க 9 நாள் நோன்பு பிடிக்கிறது என்னது அம்சம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை அல்ல. எனவே நாங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம நாடுகள்ல இருக்கிறோம், துல்ஹிஜ்ஜா பிறையை நம்ம எப்படி தீர்மானிக்கிறோம், ரமலான் பிறையை நாம எல்லா நாட்டிலையும் எடுத்து தான் தீர்மானிக்கக்கூடிய வளமை உள்ளவர்களா, அதுல இருந்து 9 எண்ணுங்க, 9 நாள் என்ன செய்ய நோன்பு பிடிச்சிட்டு போங்க. சவுதி பிழை விட்டாலும் சரி பிழை விடாது விட்டாலும் சரி உங்களோட அரபா நோம்புக்கு என்ன செய்யல, பாதிப்பு இல்லை. அதே போல அதாவது உள்ளூர் பிறையை பார்த்து தான் நாங்க என்ன செய்யறோம், தீர்மானித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சகோதரர்களா முதலாளி என்னங்க 9 நாள் ஏதோ அதை நோம்பு என்ன செய்ய பிடிச்சிட்டு போங்க. ரெண்டு பேரும் நீங்க எதை பார்க்க கூடாதா, ஒன்று கூடினாங்களா இல்லையா, கூட போறாங்களா இல்லையா, இதுக்கும் உங்களோட நோம்புக்கு என்னது எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த 9 நாளுக்குரிய கூலி அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், தருவான். இப்படி புரிந்து கொள்ள வேண்டியதுக்கு பதிலாக ஒன்று கூடினாங்களா இல்லையான்றாங்க. சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க என்றால், இப்ப அரபா தினத்துல அரபால் உள்ளவங்களோட நிலைமை என்ன இருக்கு? அரபால் உள்ளவங்க நிலைமை அவங்க இந்த நாட்டுல இருக்கிறாங்க, இங்க எது அரபா நாடு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறோ அந்த நாள்ல தான் அவங்க என்ன செய்யணும், ஒன்று கூட வேண்டும். எனவே இந்த பிரச்சனைகளை சம்பந்தம் இல்லாம முடிச்சு போடுவதன் காரணமாகத்தான் இது ஒரு பெரிய இஷ்யூவாக என்ன செய்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறதே தவிர மற்றபடி யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோருமே முதலாம் நாள்லயே அரபா நாள் நோன்பு, அரபாவுடைய நோன்பு நாள் என்ன செஞ்சிருது, தீர்மானிக்கப்பட்டிருது. அந்த அரபாவுடைய நோன்பு நாள் என்றது பேரளவில் அதை அடையாளப்படுத்த சொல்லப்பட்டதை தவிர ஒன்று கூடினால் தான் நோன்பு என்ற கருத்தில் எங்கேயும் என்ன செய்யவில்லை, சொல்லப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியான ஒரு சந்தேகத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய அதாவது பெருநாளின் பொழுது காலையில பள்ளிக்கு போற நேரத்துல சாப்பிட்டு விட்டு என்ன செய்வார்கள், செல்வார்கள். வெள்ளிக்கு அதாவது ஹஜ் பெருநாளுடைய தினத்தில் சாப்பிடாமல் செல்வார்கள் அப்படி என்ற ஒரு செய்தி என்ன செய்கிறது இருக்கிறது. அந்த செய்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாளின் பொழுது சாப்பிட்டு விட்டு செல்வார்கள் என்பது சஹீஹானது. ஆனால் ஹஜ்ஜி பெருநாளைக்கு சாப்பிடாமல் செல்வார்கள் அப்படி என்ற செய்தி ஆதாரபூர்வமானது அல்ல. ஒன்று. இரண்டாவது, அப்படியே ஆதாரபூர்வமானது வைத்துக் கொண்டாலும் உதுகியா கொடுக்கக்கூடியவருக்கு மட்டும்தான் அந்த செய்தி வருது. இந்த செய்தி எது வருது? யார் உதுகியா கொடுக்கிறாங்களோ அவங்க தனது உதுகையாவிலிருந்து அவர்கள் சாப்பிடுவார்கள், தனது உதுகையாவிலிருந்து சாப்பிடுவார்கள். அது வரைக்கும் ரசூலா சாப்பிட மாட்டார்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? உதுகியா கொடுக்கிறவராக இருந்தால் அவர் சாப்பிடாமல் போய் என்ன செய்யலாம், சாப்பிட்டுக் கொள்ளலாமே தவிர உதுகியா கொடுக்காதவங்களுக்கு அந்த செய்திக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும். இதன் காரணமாக அந்த செய்தி லைவானது. இது சஹீஹ் விளங்கியதன் காரணமாக சிலர் குர்பானி கொடுத்து முடியுது அசருக்கு தான். நிலைமை என்ன விளங்கிட்டா? அந்த செய்திக்கு எதுக்கு என்னது எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஆனால் ரமலானுடைய பெருநாளிலே வந்து அவர் என்ன செய்யணும், சாப்பிட்டு விட்டு போகணும் என்பது ஆதாரபூர்வமான செய்தி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை சிறந்த முறையில் விளங்கி அதை சந்தேகமற்று நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா எம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.